சபரிமலையில் இன்று ஐயப்ப பக்தர்களின் கூட்டம் அதிகளவில் உள்ளதால் சன்னிதானம் முதல் அப்பாச்சிமேடு முதல் தரிசனத்திற்காக நீண்ட தூரம் காத்திருக்கின்றனர். இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் சந்தோஷ். சந்தோஷ், இன்று சபரிமலையில் பக்தர்களின் கூட்டம் எந்த அளவுக்கு காணப்படுகிறது?
நிச்சயமாக இன்றைக்கு காலையில அதிகாலை 3 மணிக்கு நடை திறந்த பிறகு பார்த்தீங்கன்னா பக்தருடைய கூட்டம் வந்து நீண்ட வரிசையில வந்து பக்தர்கள் காத்திருந்துதான் சபரிமலையில வந்து சன்னிதானத்துல சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா சன்னிதானத்துல இருந்து அப்பாச்சிமேடு வரைக்கும் பாத்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து நீண்ட வரிசையில காத்திருக்கிறாங்க. தற்போது பாத்தீங்கன்னா இந்த மண்டல கால பூஜை வந்து நிறைவடையக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த பக்தருடைய வருகை என்பது அதிகரித்து காணப்படுகிறது. தற்போது பாத்தீங்கன்னா இந்த மண்டல கால பூஜைக்காக ஐயப்பனுக்கு சாத்துவதற்காக தங்க அங்கி புறப்பாடு வந்து நாளை ஆரம்புழா பார்த்தசாரதி கோவிலிருந்து புறப்படுகிறது. இந்த அங்கியானது 26ஆம் தேதி சன்னிதானம் வரும். அன்று மாலை ஐயப்பனுக்கு சாத்தப்பட்டு விளக்கு பூஜை, அதாவது அந்த தீபாராதனை காட்டப்படும். அதை தொடர்ந்து 27ஆம் தேதி மண்டல பூஜை வந்து நிறைவடைய உள்ளது. இந்த சன்னிதானத்துக்கு இந்த மண்டல பூஜைக்காக கொண்டு வரக்கூடிய இந்த தங்க ஆபரணத்தினுடைய எடை பார்த்தீங்கன்னா 420 பவுன் தங்க எடை கொண்டது. இந்த தங்க அங்கியானது சாத்தப்பட்டு மண்டல பூஜைக்காக ஐயப்பனுக்கு சாத்தப்பட உள்ளது. தற்பொழுதைய நிலையில பாத்தீங்கன்னா கூட்டம் வந்து அதிக அளவில் இருக்கக்கூடிய காரணத்தினால சபரிமலையில பம்பையிலிருந்து பாத்தீங்கன்னா நீலிமலை, அப்பாச்சிமேடு, சன்னிதானம் வரை, அதாவது கட்டங்கட்டமாக பிரித்து தான் வந்து பக்தர்களை வந்து சுவாமி தரிசனம் செய்வதற்காக அனுமதிக்கப்படுகிறார்கள். நேற்றைக்கு மட்டும் 95,326 பேர் வந்து சுவாமி தரிசனம் செய்திருக்கிறார்கள். தற்போது எதிர்வரக்கூடிய நாட்கள் வந்து விடுமுறை தினங்கள் என்பதால் கூட்டம் அதிக அளவுல வரும். குறிப்பாக சிறுவர்கள், பெண்கள் அதிக அளவில் வருவார்கள்ங்கிற காரணத்தினால அதற்கு ஏற்ற வகையில தற்பொழுது பாதுகாப்பு ஏற்பாடுகள் நடைமுறைப்படுத்தப்பட்டு உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.